உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. TNECard.com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வணக்கம். தமிழ்நாட்டையே உலுக்குன கோவை பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் மிகப்பெரிய அளவில் பரபரப்பான தீர்வை இப்போது அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு மிகப்பெரிய அளவில் ஒரு குற்றவாளிக்கு எதிரான தீர்ப்பாக மட்டும் இல்லாமல் குற்றவாளிகளுக்கு எதிரான தீர்ப்பாக இருக்கிறது. 9 பேர் குற்றவாளிகளாக இதில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களுக்குண்டான தீர்ப்பையும் கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு, உத்தரவிட்டிருக்கு அப்படிங்கிறதா இன்றைய பரபரப்பான செய்தி. 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சியை கிளப்பின இந்த பொள்ளாச்சி பாலியல் வல்லுறவு வழக்கு அப்படிங்கிறது தான் இதனுடைய பின்னணியாக இருக்கிறது. கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சியிலே இளம் பெண்களை கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து அதை காணொலியாக பதிவு செய்து ஒரு கும்பல் மிரட்டி வந்திருக்கிறது. இவர்களால் பாதிக்கப்பட்ட ஒரு இளம்பெண் தனது சகோதரியிடம் அது பற்றி சகோதரர்கிட்ட சொல்ல, அந்த சகோதரர் இது குறித்து விசாரிக்கிறாரு. தங்கையை பாலியல் சீண்டல் செய்த இளைஞர்களை குறித்து அவர் விசாரித்திருக்கிறார். விசாரிக்கும் பொழுதுதான் அந்த இளைஞர்கள் வைத்திருந்த செல்போன்களில் ஏராளமான இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இதே பாணியிலே துன்புறுத்தப்பட்ட அந்த காணொலிகளாக இருந்திருக்கு. அதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைகிறார். உடனடியாக பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்படுகிறது. திருநாவுக்கரசு, சபரிராஜன், ரிஷ்வந்த், சதீஷ், மணிவண்ணன், வசந்தகுமார் இவங்கெல்லாம் இதில் கைது செய்யப்படுறாங்க. முதற்கட்டமாக இந்த பொள்ளாச்சியில் இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அடித்து துன்புறுத்தப்பட்டு அந்த காணொலிகள்லாம் அந்த நேரத்தில் பரவி வந்ததை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அரசியல் கட்சி நிர்வாகிகளும் வாரிசுகளும் இதில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இந்த வழக்குக்கான முதல் தகவல் அறிக்கை FIR 2019 பிப்ரவரி 24ஆம் தேதி பதிவு செய்யப்படுகிறது. சபரிராஜன், வசந்தகுமார், சதீஷ் இவங்க மேலெல்லாம் இந்த FIR பாய்ந்து அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. திருநாவுக்கரசு அப்படிங்கிறவரை போலீசார் தேடி வந்துகிட்டு இருந்தாங்க. அவர் முதல்ல தலைமறைவாக இருந்தார். அப்புறம் எனக்கும் இந்த வீடியோவுக்கும் தொடர்பில்லை, சம்மந்தம் இல்லைன்னாரு. இருந்தும் 2019 மார்ச் மாதம் வாக்கில் அவர் கைது செய்யப்படுறாரு. அவருடைய செல்போனில், அதாவது அவர் ஐஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த ஐஃபோனில் 100க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அதுவுமே போலீசாருக்கு மிக முக்கியமான திருப்பு முனையாக இருந்த ஒரு ஆதாரமாக இருந்தது. இதன் வைத்து இந்த வழக்கு பதியப்பட்ட ஒரு மாதத்துக்குள்ள இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த முதல் நபரான சபரிராஜன் வீட்டில் ஒரு லேப்டாப்பையும் அடுத்து கைப்பற்றுகிறார்கள். அந்த லேப்டாப் மிக முக்கியமான ஆதாரமாக, ஆவணமாக இந்த வழக்கில் இருந்தது அப்படிங்கிறது எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம். அதிலிருந்து இன்னும் மின்னணு ஆதார ஆவணங்களாக நிறைய காணொலிகள் அதிலிருந்து கைப்பற்றப்பட்டது. அப்புறம் பாதிக்கப்பட்ட 20 பெண்களிடம் வாக்குமூலத்தை பெற்றாங்க. அந்த வாக்குமூலங்களினுடைய அடிப்படையில் முதற்கட்டமாக சபரிராஜன், சதீஷ்குமார், வசந்தராஜன், திருநாவுக்கரசு, மணிவண்ணன் இவங்களுக்கெல்லாம் எதிராக 2019ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட மே மாதம் வாக்கில் முதற்கட்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சாங்க. சிபிஐ வசம் இந்த வழக்கு போன பிறகு இந்த வழக்கில் அருளானந்தம், ஹரன்பால் மற்றும் பாபு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர் கூடுதலாக கைது செய்யப்பட்டாங்க. மூவரும் அதிமுகவை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் அந்த நேரத்தில் அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருந்தது. இப்போ இந்த 3 குற்றவாளிகள் மீதும் 2021 இவர்களும் குற்றப்பத்திரிகையில் இவர்களுடைய பெயரும் வந்து சேர்க்கப்பட்டது. கோவை மகிழா நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 9வது நபராக அருண்குமார் அப்படிங்கிற ஒருத்தரும் கைது செய்யப்பட்டு அவருடைய பெயருமே 2021 ஆகஸ்ட் மாதம் முதல் அவருடைய பெயருமே குற்றப்பத்திரிகையில் இணையுது. இப்படி தான் இந்த வழக்கில் 100க்கும் மேற்பட்ட சாட்சிகள் விசாரிக்கப்படுகிறாங்க. அதில் 48 பேர் மட்டுமே சிபிஐ அதிகாரிகளால் நீதிமன்றத்தால் நேரடியாக ஆஜர்படுத்த முடிந்தது. மற்றவர்களெல்லாம் வந்து ஆஜர்படுத்த முடியல. பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் தான் இந்த வழக்கு முதல்ல பதிவாகுது. காவல் உதவி ஆய்வாளர் ராஜேந்திர பிரகாஷ் முதல் விசாரணை அதிகாரியாக இதில் இருக்கிறாரு. பின்னாடி சிபிசிஐடிக்கு இந்த வழக்கு மாற்றப்பட்ட பின்பு எஸ்பி நிஷா பார்த்திபன் விசாரணை நடத்துறாங்க. அதுக்கு பிறகு சிபிஐ அதிகாரிகள் விஜய் வைஷ்ணவி, ஆய்வாளர் பச்சையம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் விசாரணை நடத்தி இருக்கிறாங்க. இந்த வழக்கில் எல்லா இடங்கள்லையுமே முக்கியமான ஆதாரங்களாக ஐபோன், லேப்டாப் உள்ளிட்ட எலக்ட்ரானிக் பொருட்கள் தான் வந்து இருந்திருக்கு. அந்த ஆதாரங்களை வைத்து தான் குற்றம் நடந்த தேதி, நேரம் இது எல்லாமே வந்து துல்லியமாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வாட்ஸ்அப் குழு தொடங்கி அதில் ஆபாச வீடியோ பகிர்ந்த அந்த ஒரு சம்பவங்கள் இதில் நடந்திருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட பெண்கள் பலருமே புகார் கொடுக்க அச்சப்பட்டாங்க. அவர்களை அச்சுறுத்துவதற்காகவே பல்வேறு வீடியோக்களை சமூக வலைதளங்களில் அவங்க பதிவிட்டாங்க. விசாரணையின் போது அவை அனைத்துமே நீக்கப்பட்டன. இந்த வழக்கில் தீவிரத்தன்மையை கருத்தில் கொண்டு வழக்கு பதியப்பட்ட நாளிலிருந்து குற்றம் சாட்டப்பட்ட யாருமே பிணையில கொஞ்சம் கூட அவங்க விடலை. பாதிக்கப்பட்ட 8 பெண்களில் 7 பேர் நீதிமன்றத்தில் நேரடியாக ஆஜராகி சாட்சி சொன்னதுதான் இந்த வழக்கிலேயே மிகப்பெரிய ஹைலைட்டு. இவர்களிடம் நீதிமன்ற அறையில் ரகசிய விசாரணை நடத்தப்பட்டது. குற்றப்பத்திரிகையில் இதில் இந்த சம்பந்தப்பட்டவங்க 76 விதமான குற்றச்சாட்டுகள் செய்திருப்பதாக பதிவாகியிருக்கு. அரசு தரப்பில் 205 ஆவணங்கள் குறியீடு செய்யப்பட்டிருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தரப்பில் 12 ஆவணங்கள் குறித்து விளக்கம் வந்து தரப்பட்டிருக்கு. இவற்றை தவிர்த்து நீதிமன்றம் தானாக 11 ஆவணங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறது. வழக்கு விசாரணையில் கைப்பற்ற செல்போன்கள், லேப்டாப்பு, ஹார்ட் டிஸ்க்கு இந்த மாதிரி ஒரு 30 பொருட்கள் நான் சொன்னது போல் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் இந்த வழக்கில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக சாட்சியங்களாக இருந்திருக்கிறது. இந்த வழக்கை கோவை மாவட்ட மகளிர் நீதிமன்ற நீதிபதி நந்தினி தேவி, இந்த வழக்குடைய நீதி தேவி அப்படின்னு சொல்லலாம், நந்தினி தேவி அவங்க தான் இதில் நீதிபதியாக இருந்திருக்கிறாங்க. தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இதை அவங்க விசாரிச்சுட்டு வராங்க. இடையில அவங்களுக்கு பணியிட மாறுதல் வழங்கப்பட்டு உயர்நீதிமன்ற உத்தரவால் அது தடுத்தும் நிறுத்தப்பட்டது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த நிலைமையில தான் இந்த வழக்கில் இப்போது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. 9 குற்றவாளிகளாக சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணன், ஹெரன்பால், பாபு, அருளானந்தம், அருண்குமார் அப்படின்னு சொல்லிட்டு 9 குற்றவாளிகள் இந்த வழக்கில் முதற்கட்டமாக குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி செய்யப்படுறாங்க. உறுதி செய்யப்பட்ட இந்த குற்றவாளிகள் 9 பேருக்குமே ஆயுள் தண்டனை, சாகுமுறை ஆயுள் தண்டனை விதித்து கோவை மகளிர் நீதிமன்றம் நீதிபதி நந்தினி தேவி தலைமையிலான நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மொத்தமாக ரூபாய் 85 லட்சம் ரூபாய் வந்து நிவாரணம் வழங்குவதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்குமே 10 முதல் 15 லட்சம் வரை நிவாரணம் கிடைக்கும் வகையில் இந்த தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. சட்டப்பிரிவு 376D, சட்டப்பிரிவு 376N ஆகிய பிரிவுகளின் கீழ் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த இழப்பீடு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிபிஐ தரப்பிலிருந்து வழக்கறிஞர்கள் இந்த வழக்கிற்கு பெருமளவில் மிக முக்கியமான தூண்களாக இந்த வழக்கு விசாரணையில் இருந்திருக்கிறார்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 9 குற்றவாளிகளும் காலையிலேயே நீதிபதி நந்தினி தேவி வந்து அவர்களுடைய முன்னிலையில் தண்டனை விவரத்தை அவங்க அறிவிக்கிறாங்க. அதன்படி 9 பேருக்குமே சாகுமுறை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நான் சொன்னது போல் 85 லட்சம் ரூபாய் வரை மொத்தமாக நிவாரணம் வழங்குவதற்கு முதல்ல உத்தரவிட்டாங்க. வழக்கை பொறுத்த வரைக்கும் இன்றைய தீர்ப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு 10:45 மணி அளவில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க நீதிபதி நந்தினி தேவி. தண்டனை விபரத்தை ஒரு 12 மணிக்கு மேலே அறிவிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி எல்லாருமே காத்திருந்தாங்க. அதன்படி 9 பேருக்குமே சாகும் வரை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு தீர்ப்பளிக்கப்படக்கூடிய அந்த தண்டனை விவரத்தை விரிவாக வெளியிட்டிருக்கிறார். 12 மணிக்கு மேலே அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நான் சொன்னது போல மொத்தமாக 85 லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தருக்கும் தலா 10 முதல் 15 லட்சம் வரை ரூபாய் வரும் நிவாரணம் வந்து கிடைக்கப்பெறும். அந்த அளவுக்கு வந்து இதை செஞ்சிருக்கிறாங்க. கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பாலியல் வழக்கு வெளிவந்தது. அந்த அரசுக்கு கடுமையான நெருக்கடிகள், அதே போன்று எதிராக கடும் விமர்சனங்கள் இருந்தது. இந்த ஒரு சூழ்நிலையில் இப்போது இந்த வழக்கு இப்படியாக முடிந்திருக்கிறது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டுபவர்களுக்கு எவ்வளோ பின்புலம் இருந்தாலும் கூட அதை வந்து பெரிதுபடுத்தாமல் அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட்டது அப்படிங்கிறது பாராட்டு பெற்று வருகிறது. இந்த தீர்ப்புடைய விவரங்கள் குறித்து நிறைய பேர் வந்து வெளியிட்டு வர்றாங்க. தீர்ப்புடைய விவரங்களாக என்னவா இருக்கிறது அப்படின்னா, குற்றவாளிகள் 9 பேருக்குமே சாகுமுறை ஆயுள் தண்டனை, 376D கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் 376(2)N தொடர்ந்து பாலியல் குற்றத்தில் ஈடுபடுவது ஆகிய பிரிவுகளின் கீழ் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற பிரிவுகளின் கீழ் 10 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 3 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாகவும் கூட்டாகவும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. நான் சொன்னது போல் இந்த வழக்கு குறித்து பேசியிருக்கிறாங்க நிறைய பேர். என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் சிபிஐயுடைய முயற்சிங்கிறது முக்கியமானதாக இருக்கிறது. நியாயமான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. வழக்கின் தன்மையை பொறுத்து தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் நீதிபதி நந்தினி தேவி தெரிவிச்சிருக்கிறாங்க. வாய்மொழி சாட்சிகள், மின்னணு சாட்சிகள் இது எல்லாமே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகும் கூட விசாரணையில் சேகரிக்கப்பட்ட பெரும்பாலான ஆதாரங்கள் எல்லாமே இந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்துவதற்கு உதவி செஞ்சது. குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட சாட்சியங்கள் பலமாக இருப்பதால் மேல்முறையீடு சென்றாலும் இந்த தண்டனை நிலைநிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி நந்தினி தேவி மிக உறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. முதல் குற்றவாளி சபரிராஜனுக்கு 4 ஆயுள் தண்டனைகள், இரண்டாம் குற்றவாளி திருநாவுக்கரசுக்கு 5 ஆயுள் தண்டனைகள், மூன்றாம் குற்றவாளி சதீஷ்க்கு 3 ஆயுள் தண்டனைகள், நான்காம் குற்றவாளி வசந்தகுமாருக்கு 2 ஆயுள் தண்டனைகள், ஐந்தாம் குற்றவாளி மணி எனும் மணிவண்ணனுக்கு 5 ஆயுள் தண்டனைகள், ஆறாம் குற்றவாளி பாபுவுக்கு 1 ஆயுள் தண்டனை, ஏழாம் குற்றவாளி ஹெரன்பாலுக்கு 3 ஆயுள் தண்டனை, எட்டாம் குற்றவாளி அருளானந்தத்துக்கு 1 ஆயுள் தண்டனை, ஒன்பதாம் குற்றவாளி அருண்குமாருக்கு 1 ஆயுள் தண்டனை. அதாவது இந்த வழக்கிலே அவரவர் செய்த குற்றத்துக்கு தகுந்தார் போல் அவர்கள் இந்த குற்றத்தில் அவர்கள் ஈடுபட்ட அந்த அவருடைய அந்த பங்கு எந்த அளவுக்கு அவங்களுடைய குற்றத்தில் வந்து ஈடுபட்டிருக்காங்க, அந்த குற்றச்செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இவர்களுக்கு உண்டான இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்படுகிறது. இந்த தீர்ப்பு குறித்து பல பேருமே வந்து வக்கீல்கள், நீதிபதிகள் பல பேரும் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு அனைவருக்குமே ஒரு நீதியை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தீர்ப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து பேசியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் விசாரிக்கப்பட்ட 48 பேர் இறுதி வரை சாட்சியங்களாக வந்த 48 பேர், கடைசியாக ஆஜர்படுத்தப்பட்டது ஒரு 48 பேர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா? அவர்கள் பிறர் சாட்சிகள், அதாவது கடைசி நேரத்தில் மனசு மாறிடுவாங்க, சாட்சி சொல்லாமல் போயிடுவாங்க, மிரட்டப்பட்டிருப்பாங்க, அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருப்பாங்க, அதனால் சாட்சி சொன்ன சாட்சியிலிருந்து பின்வாங்கி இருப்பாங்க. இப்படி எல்லாம் நடந்தால் அது பிறர் சாட்சி. அப்படி பிறர் சாட்சிகளாக இந்த 48 பேரும் மாறவில்லை, இறுதி வரை உறுதியோடு நின்றாங்க அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞர் சுரேந்திர மோகன் பத்திரிகையாளர்களிடம் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த வழக்கில் அழிக்கப்பட்ட ஆதாரங்கள் தொழில்நுட்ப நிபுணர்கள் மூலம் மீட்கப்பட்டது அப்படிங்கிறது மிக ப்ளஸ் பாயிண்ட்டு. விஞ்ஞானபூர்வமாக அடையாளம் காணுதல் உள்ளிட்ட பலவற்றுக்கு வழக்கில் தொழில்நுட்பம் உறுதுணையாக இருந்திருக்கு அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. இதே மாதிரி குற்றவாளிகள் தரப்புல இருந்து ஒரு வழக்கறிஞர் இருப்பார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் நாம் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அவருடைய பெயர் வந்து வழக்கறிஞர் பாண்டியராஜன். அவர் தான் குற்றவாளிகள் தரப்பில் ஆஜரானவர். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த வழக்கில் 9 பேரும் குற்றவாளிகள் என்று சந்தேகமின்றி நிரூபிக்கப்பட்டதாக நீதிபதிகள் தெரிவிக்கிறாங்க. ஆனால் தீர்ப்புக்கு முன் எங்களிடம் கருத்து கேட்கப்பட்டது. குற்றம் சாட்டப்பட்ட 9 பேரும் மீதும் வேற எந்த வழக்குகளுமே இல்லை. இவர்கள் அனைவருமே இளைய வயதினர். இவர்களுடைய வயது, உடல்நிலை மற்றும் இவர்களின் வயதான பெற்றோரை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய தரப்பிலிருந்து பதிவு செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு தண்டனை குறைத்து, இந்த 9 பேருக்கும் தண்டனைகள் குறைத்து வழங்கப்பட வேண்டுமா அப்படிங்கிறத பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கங்க. 2019 நடந்திருக்கிற இந்த ஒரு வழக்குக்கு 2025 இப்படி ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்துக்கங்க. தொடர்ந்து இன்னொரு தருணத்தில் வேறொரு விஷயத்தை பற்றி நாம் விரிவாக பேசுவோம். நன்றி.